சொல்லக்கூடியது பித்ரு யஜ்யம் அப்படின்னு சொல்லுவாங்க. தேவ யஜ்யம் அப்படின்னு மூணாவதா சொல்லுவாங்க. நாலாவதா நர யஜ்யம், அதற்கு அடுத்தபடியாக பூத யஜ்யம். இந்த ஐந்து யஜ்யங்களையும், யஜ்யம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது நம்ம யாகம் வேள்வி அப்படின்லாம் சொல்றோம்ல, கிட்டத்தட்ட அதே பொருள் வரக்கூடியதுதான் இந்த யஜ்யம் அப்படிங்கிற வார்த்தை. இந்த பஞ்ச யஜ்யத்துல முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, பிரம்ம யஜ்யம், ரிஷி யஜ்யம். ஒரு மனிதன் செய்ய வேண்டிய கடமைகளாக இந்த பஞ்ச யஜ்யம் சொல்லியிருக்கிறாங்க. பிரம்ம யஜ்யம், ரிஷி யஜ்யம் அப்படின்னு சொல்றது என்னன்னா, இறைவனை பிரம்மமாக இருக்க சுரூபமாக இருக்கக்கூடிய இறைவனை நோக்கி கொடுத்த சாஸ்திரங்களை படித்தல். இதை வந்து நம்ம வந்து பிரம்ம யஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. நம்மை அந்த பரபிரம்ம நன்றி செலுத்துதல், அவங்களோட இதையெல்லாம் நாம படித்தல், அதை நாலு பேருக்கு நாம பரப்புறது, நாம் அவர்களுக்கு செய்கிற நன்றி கடனாக செய்வது, இதை வந்து ரிஷி யஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தேவ யஜ்யம். இந்த தேவ யஜ்யம் அப்படின்னா என்னன்னாக்க, நம்மை போல நம்ம பூலோகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம், இதே போல புவலோகம் சுவர்லோகம்லாம் இருக்கு. இப்படி பல்வேறு லோகங்கள்ல வாழ்ந்துட்டு இருக்கவங்களுக்கு நமக்கு பல்வேறு வகையில உதவி பண்ணிட்டு இருக்கதா சொல்றாங்க. அவங்களாலதான் நம்மளுடைய லோகங்கள், நம்முடைய பூலோகம் இயங்குவதற்கு தேவலோகங்கள்ல இருந்து அவங்க பல்வேறு உதவிகள் செய்யறாங்க. அதற்கு நன்றி கடனாக நாம் அவர்களுக்கு செய்ய வேண்டிய அவிர்வாகம் நிறைய யாகங்கள், யஜ்யங்கள், வேள்விகள் இதெல்லாம் நம்ம செய்ய வேண்டி இருக்குது. அவர்களுக்கு அவிர்வாகம் கொடுக்கறதுக்காக நிறைய வேள்விகள் செய்யறோம் இல்லையா, இதையெல்லாம் தேவ யஜ்யம் அப்படின்னு சொல்றாங்க. மூணாவதா பிதுர் யஜ்யம். பிதுர் யஜ்யம்ங்கிறது நாம் இந்த உடம்பை எடுத்துறதுக்கு காரணமாக இருந்த நம்முடைய மூதாதையர்களுக்கு. இன்னைக்கு நம்மளுடைய கண்ணு, மூக்கு, வாயு இதெல்லாம் பார்த்தோம்னா ஒரு 20 21 தலைமுறைக்கு முன்னாடி இருக்கிறவர்களுடைய கண்ணு, மூக்கு, வாயெல்லாம் இன்னைக்கு நம்ம முகத்துல ஒட்டிட்டு இருக்கு. அத்தனை 21 அந்த தலைமுறைகள் அத்தனை பேருக்கும் இந்த உடலை கொடுத்ததற்காக, இந்த உடலை வச்சுதான் நம்ம வந்து எல்லா யஜ்ஞத்தையும் செய்ய முடியும். அப்ப எல்லா யஜ்ஞங்களுக்கும் ஆதாரமா இருக்கக்கூடியது நாம் இந்த பூலோகத்துல பிறந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு, நாம கர்மத்தை கழிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கக்கூடியது இந்த ஸ்தூல சரீரம். இதை நமக்கு கொடுத்தது நம்முடைய முன்னோர்கள் பிதுர்கள். அவங்களுக்கு நாம செலுத்த வேண்டிய நன்றி கடன் பிதுர் யஜ்யம் அப்படின்னு பேரு. அதுக்கு அடுத்ததான் நர யஜ்யம். நர யஜ்யம்னா நம்மை போல நம்மோடு வாழுகிற மக்கள், இவங்களோடு நாம ஒன்றி வாழ்றத நர யஜ்யம். அவர்களுக்கு அன்பு பாராட்டி அவர்களுக்கு விருந்தோம்பல் செய்து ஒன்றி வாழ்வதை நர யஜ்யம் அப்படின்னு சொல்லுது. அடுத்ததாக பூத யஜ்யம். பூத யஜ்யம் அப்படின்னா மற்ற எல்லா வகை உயிர்களும், எல்லா வகை உயிரினம்னா ஓரறிவு உயிரினத்துல இருந்து ஓரறிவு உயிரினத்துல இருந்து
கேட்கலைங்க.
இல்லை, கேட்கல.
கேட்குதுங்க.
திருச்சிற்றம்பலம். செக் செக் கேட்கறாங்க.
அது கிரிச்சு கிரிச்சு சவுண்டு கேட்டுச்சு. அதை மட்டும் அது.
அது மட்டும் தான். பூத யஜ்ஞம் அப்படின்னா ஓர் அறிவு உயிரினத்திலிருந்து ஐந்தறிவு உயிரினம் வர, ஒரு மரத்துல இருந்து புல்லாகி பூடாகி புழுவாகி மரமாகி பல்மிருகமாகி இந்த நிலைகள் இருக்குல்ல, அந்த பல்மிருகமாகி புல்லாகி பூடாகி மரமாகி இருக்கிற நிலைகள் இருக்குல்ல, இதையெல்லாம் பூதங்கள்னு சொல்லுவாங்க. இந்த பூதங்களுக்கு நம்முடைய நன்றி கடன். ஏதோ ஒரு வகையில ஒரு மரம் இருக்குது, நாம களைச்சு போய் இருக்கிறோம், அந்த மரம் நமக்கு நிழலாக இருக்கு. நம்ம வீட்டுல ஒரு பசுமாடு வளர்க்கிறோம், அதனுடைய பால் நமக்கு உணவா இருக்குது, அதனாலதான் நம்முடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கோம். இப்படி நம்மோடு இருக்கிற எல்லா உயிரினங்களுக்கும் நாம் செலுத்தக்கூடிய பதில் நன்றி கடனை பூத யஜ்ஞம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாஸ்திரம் சொல்லுது. அப்படிப்பட்ட பூத யஜ்ஞத்தை இந்த சாஸ்திரங்கள் எல்லாம் எப்படி வரும்னாக்க, குரு வழியா ஒரு குரு வந்து இதெல்லாம் வந்து நமக்கு கத்துக் கொடுப்பார். இந்த தேவ யஜ்ஞம் ஒரு சிஷ்யனுக்கு கத்துக் கொடுத்து இந்த பிரம்ம யஜ்ஞம்னா என்ன, தேவ யஜ்ஞம்னா என்ன, பித்ரு யஜ்ஞம்னா என்னன்னு சொல்லி ஒவ்வொரு யஜ்ஞங்களும் கத்துக் கொடுப்பார். நம்முடைய இந்த யாத்திரை அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த யாத்திரையில் annai வந்து சொல்லாமலே எல்லா வகை யஜ்ஞங்களையும் நம்ம செய்ய வச்சிருக்கிறாங்க. என்னென்ன யஜ்ஞம் பார்த்தோம் அப்படின்னாக்க, பிரம்ம யஜ்ஞம், ரிஷி யஜ்ஞம். ரிஷி யஜ்ஞம்னா என்னன்னா நம்முடைய வேத சாஸ்திரங்களை கேட்டல், அதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுதல். இதெல்லாம் இந்த நாட்கள் ஃபுல்லா ஒரு நாள் விடாம அன்னையினுடைய சத்சங்கம் இருக்கும், இல்லாட்டி நம்மோட வந்திருந்த குருமகா சன்னிதானங்கள் அவர்களுடைய சத்சங்கங்களை annai ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க, ஒரு நாள் விடாம. அது போக நம்முடைய திருமுறைகள் பாடுதல், நாமும் சேர்ந்து எல்லாரையும் சேர்ந்து பாட வச்சாங்க. இந்த சத்சங்கங்கள் அவங்க கொடுத்தாங்க, திருமுறைகளை நம்ம எல்லாத்தையும் சேர்ந்து பாட வச்சாங்க. அப்ப பிரம்ம யஜ்ஞத்தை நமக்கு இந்த 15 நாள் இந்த யாத்திரையில வந்து நம்ம பண்ண வச்சிருந்தாங்க. அடுத்ததாக இருக்கக்கூடிய தேவ யஜ்ஞம். தேவ யஜ்ஞத்தை நம்முடைய காசி சேத்திரத்துல பிரம்மா 10 அஸ்வமேத யாகம் பண்ண இடத்துல, அந்த புண்ணிய ஸ்தலத்துல ஒரு மிகப்பெரிய வேள்வியை நடத்தி அந்த தேவ யஜ்ஞத்தை நமக்காக மட்டுமில்ல, இந்த உலகமே நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, லோகட்சேமத்திற்காக annai நாம் எல்லோரின் பொருட்டு annai செய்தாங்க. அடுத்ததாக பித்ரு யஜ்ஞம். பித்ரு யஜ்ஞம் நம்ம பார்த்தோம், இந்த கயா சேத்திரம். கயா சேத்திரத்துக்கு பேர் என்னன்னாக்க, அந்த சேத்திரத்துக்கு பேரே பித்ரு சேத்திரம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த கயா சேத்திரத்தினுடைய உண்மையான பெயர் வந்து அப்படின்னா கோலாகல பர்வதம், மதுவனம் அப்படிங்கிறது அதனுடைய பூர்வ பெயர். கயாசுரனுடைய நிகழ்வு ஏற்கனவே annai சொல்லியிருப்பாங்க. அந்த கயாசுரனுடைய நிகழ்வுக்கு பிறகு அந்த சேத்திரத்துக்கு பேரே வந்து பித்ரு சேத்திரம் அப்படின்னு மாறிடுச்சு. அப்படிப்பட்ட சேத்திரங்களில் பித்ருக்களுக்கு எந்த சேத்திரம் மிக உன்னதமான சேத்திரமோ, ஒரு 7 சப்த புரிகள்ல நம்ம வந்து தர்ப்பணம் திதி கொடுக்கறது ரொம்ப விசேஷம்னு சொல்லுவாங்க, சிரார்த்தம் கொடுக்கறது. சப்த புரிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னாக்க அயோத்தியா, மதுரா, மாயா, காஷி, காஞ்சி, அவந்திகா, புரி. இந்த 7 சேத்திரங்கள்ல தர்ப்பணம் திதி கொடுக்கறது விசேஷம். இதை மோட்சபுரின்னு சொல்லுவாங்க. இதுலயும் பித்ருக்களுக்காக ஸ்பெஷல் டிபார்ட்மெண்டா தனியா வச்சிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா கயா சேத்திரம். இது வந்து பித்ருக்களுக்காக மட்டுமே உண்டான சேத்திரம். அந்த சேத்திரத்துல நம்ம எல்லாத்தையும் அழைச்சிட்டு போய் அந்த தோஷங்கள், பிதிர் தோஷம் அங்க நீங்க எல்லாரும் அங்க நம்முடைய எல்லா தலைமுறைகளுக்கும், நம்ம எல்லா தலைமுறைகளுக்கும் நம்ம சேர்ந்தவங்களுக்கு வீட்டுல வளர்க்கிற நாய், பசு, நம்ம வீட்டுல இருந்து இறந்து போன பூதங்களுக்கு பூதம் இந்த மந்திரங்களை முடிப்பார்கள். அப்படி நம்மை மட்டுமில்ல, நமக்கு முன்னோர்களாக நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்களுக்கு எல்லா விதத்திலும் ஒரு புண்ணிய கஷேத்திரத்தில் வைத்து திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு பணியை அன்னையின் அருளால் நாம வந்து இந்த வாய்ப்பு இருந்தோம். அடுத்ததாக நரயஜ்ஞம், பூத யஜ்ஞம்ல பார்த்தோம்னா நம்ம ரெண்டு இடங்கள்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா அன்னை வந்து இதுக்கு ஏற்பாடு, அன்னம் பளிப்புக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அயோத்தி கஷேத்திரத்துல ராமபிரான் பிறந்த புண்ணிய கஷேத்திரமான அயோத்தி கஷேத்திரத்திலையும் காசி மகாநகர்லையும் ரெண்டு இடங்கள்ல அன்னதானம் பண்ணாங்க. இன்னும் சிறப்பா காசியில நாம அன்னலிங்கம் புடிச்சு அங்க பூஜை பண்ணி அன்னபூரணியோட கஷேத்திரத்துல பாருங்க, நமக்கு வாய்ப்பு எப்படி வந்திருக்குன்னா அன்னபூரணியோட கஷேத்திரத்துல போய் அன்னலிங்கம் புடிச்சு நம்ம பூஜை பண்ணி அந்த உணர்வை நம்ம வந்து நேரா முதல்ல எடுத்துட்டு போய் அங்க இருக்கக்கூடிய கங்கையில இருக்கக்கூடிய மீன்களுக்கு உணவா கொடுத்தோம், கரையில் இருக்கக்கூடிய பசுக்களுக்கு உணவா கொடுத்தோம். அப்ப நர யஜ்யம், பூத யஜ்யம் அங்கேயே வந்துருது. அதுக்கப்புறம் நம்மோடு இருக்கிற அங்க இருக்க கோயிலுக்கு வந்திருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவருக்கும் அன்னம்பாளிப்பாக கொடுத்தோம். அன்னதானம்னு சொல்றதுக்கும் அன்னம்பாளிப்புன்னு சொல்றதுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்ம சைவத்துல என்ன சொல்லுவாங்கன்னா மாகேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகேஸ்வர பூஜைன்னா இறைவனுக்கு பண்ணக்கூடியது, அடியார்களுக்கு பண்ணக்கூடியதை வந்து மாகேஸ்வர பூஜை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்முடைய காசியினுடைய தல வரலாறு ஸ்கந்த புராணத்துல இருக்கக்கூடிய காசி காண்டம் சொல்லுது, எவன் எவனெல்லாம் யார் யாரெல்லாம் காசி மாநகரத்துக்குள்ள நுழையிறாங்களோ அவர்கள் அனைவருக்கும் மூன்றாவது கண் விழிப்படைந்து சிவஸ்வரூபமாகவே மாறுறான்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட அடியார்கள் அத்தனை பேருக்கும் நாம அன்னதானம் செய்து பாருங்க, நமக்கு அப்படி ஒரு வாய்ப்பை அன்னை வந்து ஏற்படுத்தி கொடுத்து நம் மூலமாக செய்து நம் வினையை கழித்திருக்கிறார்கள். அப்ப சனாதன தர்மம் கூறக்கூடிய எல்லா வகை யஜ்ஞங்களையும் நம்ம செய்ய வச்சு இந்த பயணத்தை அன்னை வந்து மிக அழகாக நிறைவு நிலையை நோக்கி எடுத்து போறாங்க. இந்த நிறைவு நிலையை நோக்கி நம்ம எடுத்து போற நேரத்துல நேற்று வந்து சிலர் கேட்டிருந்தாங்க, நேற்று நம்ம போனக்கூடிய புவனேஸ்வர்ல இருக்கக்கூடிய நம்ம லிங்கராஜ் அந்த கோயிலை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த லிங்கராஜ் கோயிலினுடைய வரலாறு, நம்ம ஒரு ஸ்தலம் எங்க இருக்குன்னா காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய ஸ்தலம். இதுக்கு வந்து ஏகாம்பரம் அப்படின்னு பேரு. இந்த ஏக ஆம்பர கஷேத்திரம்னா என்னன்னா ஒரு ஆமரம், ஏக ஆம்பர கஷேத்திரம், ஆனா மாமரம்னு பேரு. ஒரு மாமரத்தினுடைய அடியில சிவபெருமான் வந்து அன்னை பார்வதிக்கு காட்சி கொடுத்ததுனால கஷேத்திரம் அப்படி. அதே மாதிரி நம்ம நேற்று தரிசனம் செய்த அந்த புவனேஸ்வர் அந்த கோயிலுக்கும் ஏகாம்பர கஷேத்திரம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு.
கூடிய ஒரு மாமரத்தினுடைய அடியில சிவபெருமான் சுயம். நீங்க பாத்தீங்கன்னா லிங்கம் வந்து நம்ம முழுமையான உருவத் திருமேனியை நம்ம கண்ணால பார்த்து பல பேர் பார்த்துட்டு எங்க எங்கன்னு தேடிட்டு வந்தாங்க. திருப்பி போய் ரெண்டாவது ஒரு ரவுண்டு போய் பார்த்துட்டு வந்தாங்க. ஒரு 8 அடி விட்டத்துல பெருமான் வந்து சுயம்பு லிங்கமாக இருக்கிறார். எப்படி வந்து அன்னை பார்வதி வந்து காஞ்சிபுரத்துல இறைவனை சிவபூஜை பண்ணாலோ அதே மாதிரி மகாவிஷ்ணு இந்த இடத்துல வந்து ஏகாமரத்தின் அடியில் அமர்ந்து சிவபூஜை செய்து சிவனோடு ஐக்கியமானதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட சேத்திரம் சுயம்பு லிங்க சேத்திரம். நேற்று நாம் வழிபட்ட புவனேஸ்வர சேத்திரம். இந்த லிங்கத்துக்கு இன்னொரு பேர் உண்டு, ஹரிஹர லிங்கம் அப்படின்னு பேர் உண்டு. ஹரிஹர லிங்கம்னா விஷ்ணு போய் அதுல ஐக்கியமானதுல எப்படி திருவண்ணாமலையில வந்து சிவபெருமான்ட்ட உடல்ல பாதி வாங்கினாலும் அதே மாதிரி இந்த இடம் வந்து இந்த புவனேஸ்வர் வந்து ஹரி போய் தவம் பண்ணி இறைவனோடு ஐக்கியமான இடம். அந்த லிங்கத்துக்கு, அந்த லிங்கராஜ லிங்கத்துக்கு ஹரிஹர லிங்கம் அப்படின்னு ஒரு பேர் உண்டு. இந்த சைவ வைணவ ஐக்கியத்தை குறிப்பிடும் வகையில அந்த புவனேஸ்வர திருத்தலம் அமைந்திருக்குது. அதுக்கப்புறம் பூரி ஜெகநாதரை பத்தி, ஜெகநாத சேத்திரத்தை பத்தி பார்த்தோம். ஜெகநாத சேத்திரம் கௌரங்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய வைணவத்துல மிக முக்கியமான அவதார புருஷர் சைதன்ய மகாபிரபு. அவர் தன்னுடைய வாழ்நாள்ல ரொம்ப விரும்பி ஆசைப்பட்டு தங்கி இருந்த தலம் வந்து நம்முடைய பூரி ஜெகநாத சேத்திரம். அந்த பெருமானுடைய கிருஷ்ணனுடைய திரு உடல் எரியூட்டப்பட்ட பிறகு அவர் வந்து பிரபாசப்பட்டினம் குஜராத்ல இப்ப நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம ஜோதிர்லிங்க பிரபாச கிருஷ்ணர் தன்னுடைய வாழ்நாளினுடைய இறுதி நாட்கள்ல ஒரு வேடனுடைய அம்பு தன்னுடைய கால் பெருவிரல்ல பட்டு தன்னுடைய உடலை அந்த இடத்துல விட்டுட்டு போறாரு. விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் உடலுக்கு இறுதி காரியங்கள்லாம் பண்ணும்போது உடலினுடைய ஒரு பாகம் மிஞ்சி இருக்கு. அந்த பாகத்தை எடுத்து வந்து அந்த எங்க நம்ம இருக்க பூரி ஜெகநாத கஷேத்திரத்துல அந்த விக்கிரகத்துக்குள்ள பிரதிஷ்டை பண்ணதா சொல்லப்படுது. இன்னும் அது அந்த உடலினுடைய பாகம் தன்னுடைய சக்தியை தொடர்ந்து வெளிப்படுத்திட்டு இருக்கு. அதனுடைய வெளிப்பாடினுடைய வெளிப்பாடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்கணும். ஆயிரக்கணக்கான மக்களை, பல லட்சக்கணக்கான மக்களை அது ஈர்த்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட கௌடியா சம்பிரதாயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேர் கௌரங்கர். அவர் உருவாக்கின சம்பிரதாயத்தின் பேர் கௌடியா சம்பிரதாயம்னு பேரு. இந்த கௌடியால கிருஷ்ணன் ஒன்றே மூலப்பரம் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீமத் பாகவதத்தையும் பகவத்கீதையையும் மூல நூலாக வைத்து உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய சம்பிரதாயம் உருவாவதற்கு மிக காரணமாக இருந்த ஸ்தலம் வந்து நம்முடைய பூரி ஜெகநாத கஷேத்திரம். அடுத்ததா அந்த இரண்டு கஷேத்திரங்களையும் தரிசனம் பண்ணிட்டு நாம இப்போ நம்முடைய நிறைவு பகுதியாக ராமேஸ்வரம் திருத்தலத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறோம். பாத்தீங்கன்னா நம்ம திரிவேணி சங்கம் ஸ்நானம் பண்ணிட்டு கங்கா சாகர் எங்க இருக்குன்னா கல்கத்தால வந்து அங்க நிறைவு பண்ணோம். அதே மாதிரி அங்க அயோத்தியில ராமன் பிறந்த இடத்துல நம்ம வந்து பயணம் பண்ணிட்டு இப்ப இங்க நிறைவு பயணம் எங்க வந்து பண்றோம்னா, அவன் இலங்கைக்கு புறப்பட்டு போன Rameshwaram திருத்தலத்துல வந்து நம்ம நிறைவு பண்ண போறோம். அப்படி ஒரு தொடர்பு, நம்முடைய பயணம் கூட ஒரு அழகியான தொடர்பு இருக்கு. இந்த Rameshwaram திருத்தலத்தை சொல்லும் போது இந்த Rameshwaram திருத்தலம் வந்து 12 ஜோதிர்லிங்கங்கள்ல ஒரு திருத்தலமா இருக்கு. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய ஒரே ஜோதிர்லிங்க திருத்தலம் நம்முடைய ராமேஸ்வர திருத்தலம். நம்முடைய இந்தியாவுல ஒரு வழக்கம் இருக்குன்னா, தமிழ்நாட்டுல நிறைய பேருக்கு தெரியாது, சார்தாம் யாத்திரை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சார்தாம் யாத்திரை ரெண்டு விதமா சொல்லுவாங்க. ஒண்ணு சோட்டா சார்தாம் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு இந்த கங்கோத்ரி, யமுனோத்ரி, பத்ரிநாத், கேதார்நாத் இந்த 4 பயணம் பண்ணி வர்றது வந்து சார்தாம் யாத்திரைன்னு சொல்லுவாங்க. இதுல ஒரு பெரிய சார்தாம் யாத்திரை ஒண்ணு அப்படின்னாக்கா பத்ரிநாத், பூரி ஜெகநாத், அப்புறம் துவாரகாநாத், அதுக்கப்புறம் Rameshwaram. இந்த 4 இந்தியாவினுடைய 4 எல்லைகள்ல இருக்கக்கூடிய, நம்முடைய பாரத தேசத்தினுடைய 4 எல்லைகள்ல இருக்கக்கூடிய இந்த தெய்வங்களை வழிபடுவது சார்தாம் யாத்திரை அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய தேசத்துல வடபகுதியில ரொம்ப விசேஷமா அந்த சார்தாம் யாத்திரையை வழிபாட்டை விமர்சையாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்ப அந்த சார்தாம் யாத்திரையினுடைய ஒரு அங்கமாக இருக்கக்கூடியது நம்முடைய ராமேஸ்வர திருத்தலம். அந்த சார்தாம் யாத்திரையில மற்ற 3 வைணவ தலங்கள், இந்த ஒரு திருத்தலம் வைணவத்தையும் சைவ நம்முடைய ராமேஸ்வர திருத்தலம் இருக்கு. இந்த ராமேஸ்வர திருத்தலம், இந்த ராமேஸ்வர திருத்தலத்துல 2 விசேஷமான விஷயம். ஒண்ணு என்னன்னாக்கா சேது பந்தனம், இன்னொன்னு வந்து பெருமான் வழிபட்ட ராமபிரானால் வழிபடப்பட்ட ராமலிங்கம். இங்க வந்து நம்ம வந்து இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ராமர் வந்து தமிழரா, ராமர் வந்து வடநாட்டுக்காரரா, யார் என்னன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய குழப்பம் வந்து ஓடிட்டு இருக்கு. இதுல ராமர் வந்து சைவரா வைணவரா ஏகப்பட்ட குழப்பங்கள்லாம் ஓடிட்டு இருக்கு. சைவத்தின் மூல குருமார்களான திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரச பெருமானாலும் பாடல் பெற்ற திருத்தலம் ராமநாத சுவாமி திருத்தலம். இந்த திருத்தலத்துல அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான மற்றும் திருஞான சம்பந்தரும் திருநாவுக்கரசரும் பாடல. திருஞான சம்பந்தர் பாடுறது ஈனமிலா புகழ் அண்ணல் செய்த கோயில் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யாரை பத்தி சொல்றாருன்னா ராமபிரானை பத்தி சொல்லும் போது ஈனமிலா புகழ் அண்ணல், குற்றமே இல்லாத புகழுடைய அண்ணல் ராமபிரானால் கட்டப்பட்ட கோயில் இந்த Rameshwaram கோயில் திருஞான சம்பந்தர் சொல்றாரு. நம்முடைய திருநாவுக்கரச பெருமாள் சொல்லும் போது மதியினால் மால் செய்த கோயில் அப்படின்னு சொல்றாரு. மதியுடைய ராமனால் செய்யப்பட்ட கோயில் அப்படின்றாரு. இன்னைக்கு ராமரை பல பேர் புத்தி சுவாதீனம் இல்லாதவங்க சொல்றாங்க. திருநாவுக்கரச பெருமான் சொல்றாரு மதியினால் மால் செய்த கோயில் சொல்றாரு. இதுல இந்த அண்ணல் அப்படின்னு திருஞான சம்பந்த பெருமான் ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்காரு, ஈனமிலா புகழ் அண்ணல் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அண்ணல் அப்படிங்கிற வார்த்தையை எங்க சொல்றாரு அப்படின்னாக்க இன்னொரு இடத்த சொல்றாரு. எங்க சொல்றாருன்னா சிவபெருமானை சொல்லும் போது ஆலவாய் அண்ணல் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்றாரு.
அவர் திருஞான சம்பந்தர் ராமனை எந்த அளவுக்கு உயர்வான தளத்தில் வைத்திருந்தால் சிவபெருமான சொல்ற அதே ஆலவாய் அண்ணல் அப்படிங்கிற அந்த அண்ணல்ங்கிற வார்த்தைய ராமபிரானுக்கும் அண்ணல், இனமிலா புகழ் அண்ணல் செய்த Rameshwaram அப்படின்னு சொல்லியிருப்பாருன்னா, அப்ப ராமபிரானுடைய பெருமையையும் புகழையும் நாம் எந்த அளவுக்கு புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நமக்கு திருஞான சம்பந்த பெருமான் உணர்த்துகிறார். அப்படிப்பட்ட ராமன் வந்து அவன் நினைச்சிருந்தா சீதையை எப்படியோ மீட்டிருக்கலாம். அனுமன்ட்ட சொல்லியிருந்தா அனுமன் எப்படியோ தூக்கி கொண்டு வந்து நிப்பாட்டி இருப்பான். ராமபிரான் நினைச்சிருந்தா ஒரு அம்பால கடலை வத்த வைக்க செய்ய போனவர் தான். வேண்டாம், இது தர்மம் இல்லை, சமுத்திரராஜன் வந்து கேட்டுக்கிட்டதுனால இது தர்மம் இல்லைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போனான். அப்ப எதுக்காக இவ்வளவு கூட்டத்தை கூட்டிட்டு போனார் அப்படின்னா, தன்னுடைய பாத ஸ்பரிசம் இந்த தேசம் முழுவதும் பட வேண்டும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக இந்த தேசம் முழுக்க அவன் வந்து அந்த 12 ஆண்டுகள் நடந்தான். நடந்தது மட்டும் இல்லாம இருக்கிற எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து ஒரு தர்ம சிந்தனையோடு வழி நடத்தி சென்று அந்த தர்ம சிந்தனையினுடைய உச்சமாக நிகழ்வு தான் நடந்ததுதான் ஒரு கலெக்டிவ் கான்சியஸ்னஸ். அதாவது எல்லாரும் சேர்ந்து ஒரு வேலை செஞ்சோம் அப்படின்னாக்கா என்ன இருக்கும், அவன் இந்த சேது மந்தனம், இந்த பாலம் கட்டுற வேலை இருக்குல்ல, அந்த பாலம் கட்டுற வேலையில பாத்தீங்கன்னா தண்ணிக்குள்ள கல்லை போட்டா மிதக்காது. அப்படிங்கும்போது இந்த கதை, இதுல ஒரு கதை ஒண்ணு உண்டு. என்னன்னாக்கா, இது ராமாயணத்துல இல்லாத கிளைக்கதையில வரக்கூடிய கதை. நலன் நீலன்னு ரெண்டு பேரு. இந்த நலன் நீலன்களுக்கு என்னன்னா, ஒரு மாதேஸ்வரன் அப்படிங்கிற ஒரு ரிஷி வந்து அவர்களுக்கு சாபம் கொடுத்திருப்பாரு. என்னன்னா, சின்ன வயசுல அந்த ரிஷிகள் தவம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க ஆத்துல கல்ல கல்ல தூக்கி போட்டு தவத்தை கலைச்சிட்டு இருந்ததுனால நீங்க தூக்கி போடுற கல்லெல்லாம் வந்து தண்ணியில மிதக்கும் அப்படின்னு சாபம் கொடுத்துப்பாரு. அப்ப என்ன பண்றாரு அனுமார் வந்து ஒவ்வொரு கல்லா எடுத்து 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 தண்ணியில போடுறாரு. தண்ணியில மூழ்கிட்டே இருக்கு. அப்ப ராமபிரான் சொல்றாரு, நல